இந்த பொண்ணு விண்டோவோட கர்டனை ஓபன் பண்றா. அப்ப சடனா ஒரு விண்கல் வானத்துல இருந்து வேகமா கீழே விழுது. அப்ப அதோட ஷாக் வேவ் அவ இருக்கிற பில்டிங்ல படுது. அதனால அந்த பில்டிங் உடைய ஸ்டார்ட் ஆகுது. இதனால பயந்து போனவ கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சிக்கிறா. அப்ப கூட அந்த விண்கல் மேல இருந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கிறதுனால அதனால உருவாகிற ஷாக் வேவ் நிக்கவே மாட்டேங்குது. அந்த பில்டிங் இன்னும் மோசமா உடைய ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த பொண்ணு அவ ஷூவை மாட்டிக்கிட்டு வெளியே போறா. அப்ப நிறைய பேர் லிப்ட்ல போக பாக்குறாங்க. அதை அவ தடுத்து போக வேணாம்னு சொல்றா. அவ சொல்றதை கேட்காதவங்க லிப்ட்ல ஏற அது அப்படியே உடஞ்சு கீழே விழுது. இதனால அவ எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் ஓபன் பண்ணிட்டு கீழே போக பாக்குறா. அப்ப நிறைய பேர் அந்த வழியில வர்றதுனால அவளை கீழே தள்ளி விட்டுறாங்க. அப்ப அவ இவங்க கூட போனா கண்டிப்பா வெளியே போக முடியாதுன்னு நினைச்சவ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து ஒரு கார் மேல குதிச்சு அப்படியே கீழே வந்து வெளியே பாக்குறா. அப்ப இன்னும் நிறைய விண்கல் கீழே விழுந்துகிட்டே இருக்கு. இதனால சேஃபா இருக்கிற பில்டிங் ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டே இருக்கா. அப்போ ஒரு லேடி மேல இடிச்சிடுறா. அப்ப அந்த லேடி அந்த பொண்ணு கிட்ட என் குழந்தை கார்ல மாட்டிக்கிச்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றா. அதனால அவ ஹெல்ப் பண்றதுக்காக ட்ரை பண்றா. ஆனா கார் டோர் ஓபன் பண்ணவே முடியல. அந்த டைம் அவ பாய் ஃப்ரெண்ட் வந்து காரோட கண்ணாடியை உடைச்சு அந்த குழந்தைய காப்பாத்திட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு சேஃபா இருக்கிற பிளேஸுக்கு போக பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி ஒரு விண்கல் விழுந்து அதனால ஃபாஸ்டா ஒரு ஷாக் வேவ் வருது. அதை பார்த்தவன் அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு பில்டிங்க்கு பின்னாடி போய் நிக்கிறான். அப்ப அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பெரிய ஷாக் வேவ் வருது. அந்த ஷாக் வேவ்னால இப்ப அவன் மறைஞ்சு இருக்கிற பில்டிங் உடைய ஸ்டார்ட் ஆகுது. இதை பார்த்தவன் அந்த பொண்ணை தள்ளி விட்டு காப்பாத்திட்டு அந்த உடையிற பில்டிங் நடுவுல மாட்டிட்டு செத்துறான். இப்படி ஃப்ரெண்டு சாவறத பாத்துக்கிட்டே போறா. அப்போ ஒரு கார் அவளை இடிக்குது. அதனால இவன் மயக்கமாகறா. அப்போ இவளை இடிச்சவங்க அவளை கார்ல ஏத்திக்கிட்டு கூப்பிட்டு போறாங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல மயக்கத்துல இருந்து முழிக்கிறா. அப்போ அந்த கார் ஓட்டிட்டு வந்தவங்க இதுக்கு மேல கார் போகாதுன்னு அவளை இறங்கி போக சொல்றாங்க. இதனால அவளும் இறங்கி ஓடுறா. அப்ப அவ இருக்கிற பிளேஸ்ல இருக்க எல்லா பில்டிங்கும் ஃபுல்லா உடஞ்சு நொறுங்குது. இதனால இவளும் ஒரு பில்டிங் நடுவுல மாட்டிக்கிறா. அப்போ ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த பொண்ணோட அப்பா அவ பொண்ணு இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு அவர் கொடுத்த டெடிபேர் பொம்மையில இருக்கிற கேமரா மூலியமா கண்டுபிடிச்சு ஹாப்பி ஆகுறாரு. அதுக்கப்புறம் விண்கல் எல்லாம் விழுந்து முடிஞ்சதும் அவளை ரெஸ்கியூ பண்றதுக்காக ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு டாக் மூலியமா அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்றாங்க. அப்ப அவ வெளியே வந்து பாக்குறப்போ அந்த ஊரே டோட்டலா கொலாப்ஸ் ஆகியிருக்கு.